Hello guys, so இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்கிப்பிங் பெனிஃபிட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பாய்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, மென்னாக இருந்தாலும் சரி, உமனாக இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் ஸ்கிப்பிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 8 மினிட்ஸுக்கும் மேலே போகும் இந்த வீடியோ. ஸோ அதனால் வீடியோவில் சொல்கிற ஒரு ஒரு டிப்ஸும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெனிஃபிட்ஸும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா skipping may boost the heart health. So உங்களோட ஹார்ட் ஹெல்த்தை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்கிப்பிங் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப்பிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏஜ் அதிகமாக இருக்கிறவங்களும் பண்ணலாம். ஸோ அப்படி அவங்க பண்ணுறதுனால அவங்களோட ஹார்ட் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ அதாவது இதய சம்மந்தமான நோய்கள்லாம் வரதுக்கு முன்னாடியே வந்து இந்த ஸ்கிப்பிங் செய்கிறதுனால நம்மளால் தடுத்துக்க முடியும். ஸோ அதனால் வந்து இதய நோய்கள் இருக்கிறவங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா இதய நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த ஸ்கிப்பிங் உடற்பயிற்சி செய்யலாம். ஸோ இந்த கயிறாட்டம் செய்கிறதுனால நம்மளோட ஹார்ட்டை பார்த்தா நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்க முடியும். ஸோ முக்கியமாக இது பார்த்தா நம்ம பாடியில் இருக்க பிளட் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஸோ நம்ம பாடி ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். ஸோ ஸ்கிப்பிங் பார்த்தோன்னா வந்து காலையில் நீங்கள் வந்து செய்கிறது ரொம்ப உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு சாய்ஸாக இருக்கும். ஸோ உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த ஸ்கிப்பிங் வந்து பண்ணலாம். ஸோ ஸ்கிப்பிங் பார்த்தோன்னா ஒரு 15 மினிட்ஸ் நம்ம பண்ணுறதுனால நமக்கு பார்த்தோன்னா உடலில் இருக்க எல்லா தசைகளும் நல்லா ஆக்டிவேட் ஆகி நம்ம உடலுக்கே நல்லா வந்து உடற்பயிற்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஸோ அதனால் 15 மினிட்ஸ் நீங்கள் வந்து ஸ்கிப்பிங் பண்ணுறதுனால உங்களுக்கு டோட்டல் பாடிக்குமே நல்லா வந்து ஒர்க் அவுட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் தாராளமாக பார்த்தோன்னா வந்து ஸ்கிப்பிங் வந்து பண்ணலாம். ஸோ ஸ்கிப்பிங் வந்து எத்தனை டைம்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட எண்டில் வந்து சொல்லிடுவேன். ஸோ அப்படி இல்லாட்டி வீடியோட மிடில் வந்து சொல்கிறேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை வேகமாக குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்கிப்பிங் வந்து பண்ணலாம். ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா ரொம்ப குண்டாக இருப்பாங்க. ஸோ வீட்டில் ஏதாவது ஒர்க் அவுட் சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அவங்களாம் பார்த்தோன்னா வந்து தாராளமாக வீட்டில் வந்து ஸ்கிப்பிங் செய்கிறதுனால ஸோ அவங்களோட உடல் எடையை வேகமாக குறைக்கிறதுக்கு உதவும்னு சொல்லிட்டு ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஸ்கிப்பிங் செய்கிறதுனால உங்களுக்கு பார்த்தோன்னா பாடியில் இருக்க ஃபேட்லாம் பேர்ன் ஆகி உங்களுக்கு உடல் எடையை குறைக்க உதவும். ஸோ அடுத்து பார்த்தோன்னா ஸ்கிப்பிங் செய்கிறதுனால நமக்கு பார்த்தோன்னா கண் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ கண்ணும் அப்புறம் பார்த்தோன்னா கைக்கும் இருக்கிற ஒருங்கிணைப்பை பார்த்தோன்னா வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்கிப்பிங் நம்ம அதிகமாக செய்கிறதுனால சுறுசுறுப்பாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம பாடியை வந்து உதவியாக இருக்குது. ஸோ முக்கியமாக it improves the brain health. So உங்களோட பிரெயின் ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்கிப்பிங் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த ஸ்கிப்பிங் வந்து கண்டினியூஸாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக decrease the belly fat. So உங்களோட பெல்லி ஃபேட்ஸை வந்து குறைக்கிறது, அதாவது அடி வயிற்றில் இருக்க தொப்பையாக இருக்கட்டும், ஸோ உங்கள் உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்பாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையும் பார்த்தோன்னா சீக்கிரமாக குறைக்கிறதுக்கு இந்த ஸ்கிப்பிங் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதனால் ஏஜ் லிமிட்லாம் பார்க்காம ஸோ தாராளமாக யார் வேணால் ஸ்கிப்பிங் வந்து மார்னிங் வந்து பண்ணலாம். ஸோ அதனால் ஸ்கிப்பிங் இப்போயே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ முன்னாடியே வந்து சொல்லியிருப்பேன். So improves the body flexibility. So உங்கள் பாடி வந்து அதிகமாக ஃப்ளெக்சிபிலிட்டியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஸ்கிப்பிங் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாடியில் பார்த்தோன்னா அதிகமாக வந்து இம்ப்ரூவ்ஸ் த போன் ஹெல்த், அப்புறம் பார்த்தோன்னா போன் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் உதவுது. ஸோ ஸ்கிப்பிங் செய்கிறதுனால நமக்கு பார்த்தோன்னா increase the body posture. So உங்களோட பாடி பாஸ்டரை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஸ்கிப்பிங் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ முக்கியமாக நம்மளோட பாஸ்டர் வந்து ரொம்ப போராக இருந்துச்சுன்னா நமக்கு பார்த்தோன்னா நிறைய பேக் பெயின்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் உங்கள் போஸ்டரை நல்லா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்கிப்பிங் பார்த்தோன்னா கண்டினியூஸாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முக்கியமாக பேர்ன்ஸ் கலோரிஸ் ஃபாஸ்ட். ஸோ உங்கள் கலோரிஸை பார்த்தோன்னா வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பேர்ன் பண்ணுறதுக்கு இந்த ஸ்கிப்பிங் ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப்பிங் பார்த்தோன்னா வந்து மார்னிங் வந்து பண்ணுங்கள். ஸோ அப்படின்னா தான் வந்து நல்லா உங்களுக்கு பெல்லி ஃபேட்ஸ்லாம் வந்து லூஸ் ஆகும். அதாவது ஸ்வெட்டிங் மூலிமா உங்களுக்கு வந்து அந்த கலோரிஸ்லாம் வந்து பேர்ன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ஸ்கிப்பிங் பண்ணுறவங்க பார்த்தோன்னா வந்து மார்னிங் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா இன்னும் வீடியோக்கு லைக் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் மறக்காமல் இப்போயே வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்கிப்பிங் நம்ம செய்கிறதுனால strength and arms and leg muscles. So நிறைய பேர் பார்த்தோன்னா லெக் மசில்ஸ்லாம் எனக்கு ரொம்ப வீக்காக இருக்குது ப்ரோ, ஸோ அதுக்கு பார்த்தோன்னா என்னென்ன ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதுலாம் கேட்குறீங்க. ஸோ வீட்டிலே ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரோ ஒர்க் அவுட்ஸ் பண்ணலான்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அவங்களாம் பார்த்தோன்னா வந்து வீட்டில் அவங்களோட கால்கள் அவங்களோட ஆர்ம்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்கிப்பிங் தாராளமாக பண்ணுங்கள். ஸோ ஸ்கிப்பிங் நம்ம செய்கிறதுனால ஸ்ட்ரென்த் அந்த ஆர்ம் அண்ட் லெக் மசில்ஸ்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் மறக்காமல் ஸ்கிப்பிங் வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தால் உங்களோட லெக் மசில்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆர்ம் மசில்ஸை நல்லா பில்டு பண்ண முடியும். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்கிப்பிங் வந்து கண்டினியூஸாக பண்ணுறதுனால சில ரிசர்ச்சில் பார்த்தீங்கன்னா வந்து பூஸ்ட் த ஸ்டெமினா. ஸோ உங்கள் பாடியில் இருக்க ஸ்டெமினாவை நல்லா பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்கிப்பிங் ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கிப்பிங் வந்து கண்டினியூஸாக பண்ணுறதுனால மட்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடியில் வந்து ஸ்டெமினா வந்து அதிகமாக பூஸ்ட் ஆகிறதுக்கு உதவும். ஸோ முக்கியமாக it improves the cardiovascular health. So cardiovascular ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கிறவங்க இதை தாராளமாக பண்ணலாம். ஸோ அவங்களோட ஹார்ட்டை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், ஸோ அவங்க பாடியில் நல்லா பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இந்த ஸ்கிப்பிங் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ முக்கியமான ரெண்டு விஷயத்துக்காக வந்து ஸ்கிப்பிங் வந்து நிறையா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லெக் மசில்ஸ், அதாவது லெக் மசில்ஸை நல்லா பில்டு பண்ணுறதுக்கும் உங்களோட ஆர்ம் மசில் நல்லா பில்டு பண்ணுறதுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் போன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட எலும்புகள், ஸோ அந்த எலும்புகளை நல்லா பில்டு பண்ணுறதுக்கும் இந்த ஸ்கிப்பிங் உதவியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. So it improves the bone strength. So உங்களோட போன் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த ஸ்கிப்பிங் உதவியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் மறக்காமல் ஸ்கிப்பிங் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஏஜில் இருக்கிறவங்களும் தாராளமாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு உடற்பயிற்சி, டோட்டல் பாடி மசில்ஸுக்குமே நீங்கள் டோட்டல் பாடி மசில்ஸுமே ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்கிப்பிங் வந்து கண்டினியூஸாக பண்ணுங்கள். ஸோ நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ முக்கியமாக வந்து ஸ்கிப்பிங் வந்து நீங்கள் கடையிலே வாங்கிக்கலாம். ஸோ ஸ்கிப்பிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணாலும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஒரு 150க்கு மேலே நீங்கள் நல்லா வந்து ஸ்கிப்பிங் ரோப்பு, அதாவது கயிறாட்டம்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ அது பார்த்தீங்கன்னா வாங்கிட்டிங்கன்னா நல்லா வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அது வந்து நல்லா உழைக்கும். ஸோ அதனால் வந்து மறக்காமல் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் நேரில் போய் ஸ்போர்ட்ஸ் கடையிலே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ முக்கியமாக ஹார்ட் அண்ட் பிரெயின் ஃபங்க்ஷனை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுதுன்னு சொல்லி ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஸோ உங்களோட ஹார்ட் உங்களோட பிரெயின் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்கிப்பிங் வந்து கண்டினியூஸாக பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்கிப்பிங் பண்ணுறதுனால உங்களோட மூடை வந்து நல்லா சேஞ்ச் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அந்த ஸ்கிப்பிங் வந்து தாராளமாக பண்ணலாம். ஸோ எல்லா ஒர்க் அவுட்டுக்குமே எல்லா எக்ஸசைஸ்க்குமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக மணி செலவு பண்ணுற மாதிரி அப்படின்னு இருக்கும். ஸோ ஆனால் அந்த ஸ்கிப்பிங் பொறுத்த வரைக்கும் நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஸோ நார்மலாக ஒரு ரோப் வாங்கினாலே போதும். ஸோ நம்ம பார்த்தோன்னா ஸ்கிப்பிங் வந்து எப்போ வேணாலும் எப்போ நினச்சாலும் நம்மளால் பண்ண முடியும்.
ஸோ ஸ்கிப்பிங் பார்த்தோன்னா ஜிம்மில் தான் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நிறைய பேர் ஹோம் ஒர்க் அவுட்லேயே நிறைய பேர் இப்போ ஸ்கிப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜிம்மில் பார்த்தோன்னா நிறைய ஸ்கிப்பிங் ரோப்ஸ் இருக்கும். ஸோ அதிலலாம் பார்த்தோன்னா வந்து போனீங்கன்னா நம்ம வந்து தாராளமாக பண்ணலாம். ஸோ அதனால் ஸ்கிப்பிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஜிம் ஜாயின் பண்ண சொல்லலை. ஸோ வீட்டிலே ஹோம் ஒர்க் அவுட் பண்ணணும், எனக்கு பார்த்தோன்னா அவ்வளோக்கா மணி இல்லை ப்ரோ, ஸோ அப்படின்றவங்க பார்த்தோன்னா வந்து தாராளமாக வந்து வீட்டிலே ஹோம் ஒர்க் அவுட் பண்ணி அவங்க வந்து பார்த்தோன்னா ஸ்கிப்பிங் ரோப்ஸ் வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணலாம். ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஸ்கிப்பிங்க்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ். ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான பெனிஃபிட்ஸ் ஸ்கிப்பிங் பண்ணுறதுனால. ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம சேனலில் பார்த்தோன்னா வந்து சப்போர்ட் கொஞ்சம் கம்மியான மாதிரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. ஸோ அதனால தான் எனக்கு வீடியோஸ் வந்து ரெகுலராக போட முடியல. ஸோ எனக்குமே அவ்வளோக்கா மோட்டிவேட் ஆகலை. ஸோ எதுக்குடா வீடியோ போட்டுக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டேன். ஸோ அதனால் நீங்கள் பண்ணுற சப்போர்ட்னால நான் இன்னுமே நிறைய வீடியோஸ் வந்து போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டேன் ஸோ இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் மறக்காமல் உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக கொடுங்க. ஸோ வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். So until then signing off Yogesh, see you in another video. So உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அவங்களுக்காக நான் வந்து வீடியோஸ் வந்து நிறைய மேக் பண்ணிருக்கேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் தானே, ஸோ உங்களுக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய முடியும்? ஸோ அதனால் உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லாட்டி அந்த வீடியோவை எடுத்து நான் இன்றைக்கி அப்படி இல்லாட்டி நாளைக்கு வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ நம்ம சேனல்ஸில் நான் கமெண்ட்ஸில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ எல்லாருக்குமே நிறைய பேருக்கு நான் ரிப்ளை வந்து பண்ணிடுவேன். ஸோ கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து நான் இக்னோர் பண்ணாமல் நான் கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ என்னோடய பழைய சப்ஸ்கிரைபர்லேருந்து இப்போ வரைக்கும் என் வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே அந்த விஷயம் வந்து தெரியும். ஸோ பை கைஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா தான் ஸ்கிப்பிங் பண்ணுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பெனிஃபிட். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா முக்கியமான பெனிஃபிட்ஸ். ஸோ இதை தவிர வேறு பெனிஃபிட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு வீடியோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. So bye guys.